Hi friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, POURNAMI தினத்தில் எதுக்காக தியானம் செய்யணும். இது வரைக்கும் நாம் வந்துட்டு மெடிடேஷன் செய்கிறப்போ பிரபஞ்ச சக்தி வந்து நமக்குள்ளே இறங்க செய்கிறதுக்கு எவ்வளோ போராடிக்கிட்டு இருப்போம். ஏன்னா மனசு வந்து எப்போ அலை பாயாமல் நிற்குதோ அப்போ தான் வந்துட்டு பிரபஞ்ச சக்தின்றது நமக்குள்ளே இறங்குமே. சாதாரண நாள்லெல்லாம் பார்த்தா பிரபஞ்ச சக்தி நம்ம விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப கான்சன்ட்ரேஷனை எடுத்துகிட்டு வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணுறப்ப தான் நமக்குள்ளே வரும். ஆனால் இந்த முழு POURNAMI தினம் இருக்கு இல்லையா, அப்போ என்ன ஆகும்னா அந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். அவ்வளோ கிட்டே இருக்கிறதால நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணாலே போதும், அது வந்து ஒரு நீர் ஊற்று மாதிரி நமக்குள்ளே வந்து பாய ஆரம்பிக்கும். ஒரு பிரவாகம் மாதிரி பாஞ்சு ஓடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே இறங்கும். ஸோ அது நார்மல் டேஸுக்கும் உங்களுக்கு வந்து இந்த POURNAMI தினத்துக்குமே வந்துட்டு அந்த டிஃப்ரெண்ட் இருக்குது. POURNAMI தினத்தில் வந்துட்டு நார்மலாகவே வந்துட்டு ஒரு மேனிஃபெஸ்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட லட்சியங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு POURNAMI தினத்தில் எடுத்துகிட்டு வந்து நாம் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணால் ஈஸியாக நடக்கும். எதனாலன்னா விஷயம் அதுதான், பிரபஞ்சத்துக்கு கூட நாம் வந்துட்டு கனெக்ஷன் ஆகுது இல்லையா, அதாவது பிரபஞ்ச சக்தி இறங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கிறதால நம்மளுடைய லட்சியங்களும் வந்து ஈஸியாக நிறைவேறும். சந்திரன் வந்துட்டு மனசுக்கு ஆற்றல் கொடுக்குறவர். அப்போது அந்த முழு POURNAMI தினத்தில் சந்திரனுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும், அப்போது அவ்வளோ சக்தியும் வந்துட்டு நம்மளுடைய மனசுக்கு வந்துடும். அப்போ ஆழ் மனசுடைய பூர்வ சக்தி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. அப்போ நம்மளுடைய ஆழ் மனசு என்ன நடக்குதோ அது அப்படியே நடக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் வந்துட்டு நம்மளுடைய அந்த ஆழ் மனசுக்கு இருக்குது. அப்போது அந்த மனசு அந்த நாளில் ரொம்ப சக்தியாக இருக்குது அப்படின்னா நாம் நினைக்கிற எல்லா விஷயமுமே நடக்கும் இல்லையா. அப்போது இந்த POURNAMI தினத்தில் நாம் என்ன பண்ணணும், மேனிஃபெஸ்டிங் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மேனிஃபெஸ்டிங் பண்ணுற அந்த விஷயம் இருக்குது தெரியுமா, அது வெறும் ஆசையாகலாம் இருக்கக்கூடாது. அது ஒரு லட்சியமாக இருக்கணும், நம்மளுடைய பவர்ஃபுல்லான ஒரு டார்கெட்டாக இருக்கணும். ஸோ நாம் இது செஞ்சே முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுக்கிற ஒரு நாளாக அந்த POURNAMI தினம் இருக்கணும். அப்போது அது வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேறதுக்கான சான்சஸ் வந்து 100% இருக்கும். நார்மலாக இந்த POURNAMI தினத்தில் வந்து பூஜைகள் எல்லாம் பண்ணுவாங்க, கோயிலுக்கெல்லாம் போவாங்க. இதெல்லாமே கூட வந்துட்டு நம்ம அதெல்லாம் பண்ணுறப்போ என்ன ஆகும், மனசு வந்து நிம்மதி அடையும். அதே சமயத்தில் நம்ம போயிட்டு என்ன வேண்டிப்போம், ஏதாவது வேணும்ன்ட்டு. ஸோ அதெல்லாம் நடக்கும் என்ற ஒரு விஷயத்துக்காக தான் அதெல்லாமே பண்ணுறது. ஆனால் அது எல்லாத்தையும் விடவும் ரொம்ப ரொம்ப பல மடங்கு சக்தி வாய்ந்த விஷயம் எதுன்னா மெடிடேஷன் பண்ணுறது தான். நீங்கள் அந்த சமயத்தில் அந்த POURNAMI தினத்தில் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறது நல்லது தான். பட் அந்த டைமை வந்துட்டு நீங்கள் மெடிடேஷனுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் கிடைக்கிற அந்த ஒரு பெனிஃபிட், இந்த தினத்தில் உங்களுடைய மனசு வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாகும். உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் போகிற விஷயம் இருக்குது தெரியுமா? நீங்கள் ஆனாபானா மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு டூலாக தான் நீங்கள் வந்து மூச்சு காற்றை யூஸ் பண்ணிருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு மூச்சை கவனிங்க, மூச்சை கவனிங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ணி உள்ளே போகணும். அதுக்காக தான் அந்த மூச்சையே கவனிக்கிறது. அது என்ன ஆகுனா, நீங்கள் மூச்சை கவனிக்க கவனிக்க ஒரு கட்டத்தில் உங்களுக்கு உள்ளே நீங்கள் என்டர் ஆகிறப்போ உங்களுக்குள்ளே என்னென்ன மாதிரியான அந்த வைப்ரேஷன்ஸ் வருதோ அதை தான் கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படியே காஸ்மிக் எனர்ஜி இறங்குறது தெரிய ஆரம்பிக்கும். தலையிலெல்லாம் அந்த ஒரு சென்சேஷன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிறது தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு உள்ளே நீங்கள் டீப்பாக என்டர் ஆகிறப்போ இந்த மூச்சு காற்று ரொம்ப சின்னதாகிடும். நம்மளால் அதை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி பிடிக்க முடியாது. ஆனாலும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எங்கே இருக்குன்னா உள்ளே இருக்கும். இந்த ஒரு ஸ்டேஜெல்லாம் முழு POURNAMI தினத்தில் ரொம்ப அதிகமாக ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கும். அப்போது யாரெல்லாம் வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க கூட இந்த POURNAMI நாளை வந்து யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் அதை மிஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வந்துட்டு அந்த கரெக்டாக அந்த தினத்தில் உட்காந்துட்டு நீங்கள் மெடிடேஷன் பண்ணி பாருங்கள். நார்மல் டேஸில் பண்ணுறதுக்கும் இந்த டேஸில் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட்டு கண்டிப்பாக இருக்கும். நார்மலாகவே இந்த POURNAMI தினத்தில் தான் விசேஷ பூஜைகள் எல்லாம் வரும். நிறைய விரத நாட்கள் எல்லாம் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த POURNAMI தினத்தை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விரத நாட்களே இருக்கும். எந்த விரதமாக இருந்தாலும் சரி, அந்த POURNAMI இல்லைன்னா அமாவாசை அந்த மாதிரி சந்திரனை பேஸ் பண்ணி வர்ற அந்த நாட்களில் தான் அதெல்லாம் நடக்கும். இப்போ புத்தர் வந்துட்டு பிறந்தது POURNAMI யில் தான் பிறந்திருக்காரு. அவர் ஞானம் பெற்றதும் POURNAMI யில் தான். அதே சமயத்தில் மகா சமாதி அடைஞ்சதுமே POURNAMI நாளில் தான் நடந்திருக்கு. ஸோ இந்த டேவை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இதுக்காக வந்துட்டு தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் நார்மலாக பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த ஆனாபானா தியானம் இருக்கு இல்லையா, அந்த தியானம் தான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டான தியானம். நீங்கள் மற்ற தியானங்களை இந்த சக்கரா தியானம் அதெல்லாம் பண்ணுறதை விட ஆனாபானா தியானத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பண்ணாலே ஈஸியாக உங்களால் வந்து யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆக முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மெடிடேஷன் வந்துட்டு ஆனாபானா தியானம் தான். இப்போ மனசை வந்துட்டு நீங்கள் எப்படி ஷார்ப்பாக முடியும் அப்படின்னு ஆனாபான தியானத்தில் பார்த்தோம் இல்லையா? அப்போது POURNAMI என்றது நம்ம மனசு சம்மந்தப்பட்ட நாள் தானே. அப்போது மனசுக்கு அதிகமான ஸ்ட்ரென்த்து வர நாள். இன்றைக்கி ஆனாபான தியானமும் மனசை ஷார்ப்பாக்குற தியானம், அந்த ரெண்டும் ஒன்று சேர்றப்போ அதிகமான பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணும்னா இன்றைக்கி POURNAMI இல்லையா, ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், மார்னிங் முடியலன்னா ஈவினிங் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா சந்திரனுடைய அந்த கதிர்கள் வந்து நம்மக்கிட்ட வர்ற மாதிரி இருக்கும். பால்கனியில் கூட உட்காரலாம், இல்லை மொட்டை மாடியில் போய்கிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், உட்காந்துட்டு தியானம் பண்ணலாம்.
இல்லை முடியல, வெளியே போக முடியலையே, சந்திரனை பார்க்க முடியலையேன்னா கூட நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலுமே அந்த பவர் கிடைக்கும். ஸோ ரிலாக்ஸாக உட்காருங்க. ஃபஸ்ட்டு இந்த 1 hour ஆனாபானா மெடிடேஷன் இருக்கும் பாருங்கள், அதை போட்டுக்கோங்க. பிரமிட் கேப் இருக்கிறவங்க பிரமிட் கேப் போட்டுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் அதில் வச்சு பாருங்கள். நார்மல் டேஸில் பண்ணுறதை விட இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். இதை நீங்கள் பண்ணி முடிச்சிட்ட அப்புறமா இல்லை அந்த முடிக்கிற அந்த எண்டிங்கில் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஃபஸ்ட் டே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. உங்களுடைய கோல்ஸ் சும்மா நார்மலாக ஏதோ ஒரு ஆசை அந்த மாதிரி இல்லாமல் இப்படி தான் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா, அதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. இது பண்ண போகிறோம், இல்லைன்னா இந்த இயரில் நெக்ஸ்ட்டு POURNAMI க்குள்ளே நான் இதை முடிக்க போகிறேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு டார்கெட்ஸு நீங்கள் உங்களுக்கு நீங்களே வச்சுக்கோங்க. இல்லை பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா அதை வந்து விஷுவலைஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து சும்மாவே வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வார்த்தைகளில் விடாமல், நான் என்ன சொன்னேன், லா ஆஃப் அட்ராக்ஷன்ன்றது அந்த வைப்ரேஷன் தான் கனெக்ட் ஆகும் யூனிவர்ஸ் கூடன்னு சொன்னேன். வைப்ரேஷன்னா ஃபீலிங்ஸ். அப்போ நம்மளுடைய ஃபீலிங்ஸ் எதில் வரும்? நாம் இமேஜின் பண்ணுறப்போ தான் அந்த ஃபீலிங்ஸ்ன்றது வரும். ஸோ அந்த இமேஜினேஷன்ன்றது அப்படியே நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். அந்த இடத்துல நிஜமாக அந்த விஷயம் நடந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அந்த கற்பனை பண்ணுறப்போ நமக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நிஜமாகவே ஒரு விஷயம் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிற விஷயம் நடந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நிஜமாக நடக்குது. அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு ஹாப்பியான ஒரு ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ளே இருக்குமோ அந்த ஃபீலிங்ஸ் இப்போ எடுத்துகிட்டு வந்து காட்டணும். அதுதான் அங்கே வந்து இப்போ நடந்துடுச்சு அப்படின்னு ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஃபீலிங் வரும். நடந்துடுச்சு அப்படின்னு வெறும் வார்த்தைகளில் நீங்கள் வந்து முடித்தா அது வந்து மேனிஃபெஸ்டேஷன் கிடையாது. ஸோ அந்த வைப்ரேஷன்ஸை நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு வரணும். இது வந்து ஆனாபான தியானம் முடிக்கிறப்போ, முடிச்சுட்டு நீங்கள் சொல்கிறப்போ நீங்கள் அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி சொல்லணுன்ட்டு கூட அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களுடைய ஆழ் மனசுக்குள்ளே நீங்கள் போயிருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த தியானத்தை விட்டு வெளியே வரத்துக்கு உள்ள உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள். அது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அது நடக்கும். அது போயிட்டு பதிஞ்சிடும் ஆழ் மனசில். POURNAMI தினத்தப்போ நம்மளுடைய மனசுக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் சக்தி அதிகமாகும் அப்படின்னு கிடையாது. கெட்ட விஷயங்களுக்குமே சக்தி வந்து அதிகமாகும். ஸோ எந்த விஷயமா இருந்தாலுமே நம்மளுடைய எண்ணங்கள் கெட்டதாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து சக்தி அதிகமாகும். ஸோ கெட்ட விஷயங்களை நினைக்க வேண்டாம், அதை பற்றி திங்க் பண்ண வேண்டாம். இந்த டைமில் எந்த ஒரு பழைய விஷயங்கள், நம்மளுடைய சோகமான விஷயங்கள் எதை பற்றியுமே திங்க் பண்ணாதீங்க. ஹாப்பியாக சந்தோஷமாக நீங்கள் வந்துட்டு ஒன்லி பாசிட்டிவிட்டியை மட்டும் திங்க் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை மட்டும் எழுதி வச்சுக்கிட்டு அதை இமேஜினேஷன் பண்ண ஆரம்பிங்க. ஸோ நல்லதே நடக்கும். Thank you.